ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோ வழக்கம் போல் ஜனநாயகன் தமிழ்நாடு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஜனநாயகன் படத்துக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல. அது கொடுக்கலாமா வேணாமா, என்ன மாதிரியான சான்றிதழ் கொடுக்கணும் எல்லாமே ஒன்பதாம் தேதி காலையில் தான் கோர்ட் சொல்ல போகுது. ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் அப்படின்னு அவங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்க போகுது தெரியலங்க. ஆனால் ஒரு திரைப்படத்துக்கு இவ்வளவு பெரிய அழுத்தங்கள் எல்லா சைட்லேருந்து வருது அப்படிங்கிறது உண்மையிலே கவலைக்குரிய கவலைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற அந்த ஜனநாயக அமைப்பே உடையுதோ அப்படிங்கிற மாதிரியான வருத்தங்களும் இருந்துட்டு தான் இருக்குது. ரசிகர்களுக்கு மெல்லிய கோபம் இருக்குது. அந்த கோபம் வேறு விதமாக மாறும், ஐ மீன் ஓட்டாக மாறும். விஜய் பின்னாடி இன்னும் பெரிய சக்தியாக மக்கள் திரள்வாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இதனால் யாருக்கு பாதிப்பு இருக்கும், யாருக்கு மைலேஜ் கூடும்? பாதிப்பும் விஜய்க்கு தான், மைலேஜும் விஜய்க்கு தாங்க. முதல்ல பாதிப்பு என்னென்னு பார்த்துருவோம். விஜயோட எல்லா படங்களும் முதல் நாள் கலெக்ஷன் பட்டைய கலப்பு, அதுதான் நிஜம். நூற்றி நாற்பத்தி ஒம்பது கோடி ரூபா, நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபா அப்படின்ட்டு ஃபஸ்ட் நாள் மட்டுமே நூற்றுக்கு மேலே கோடிகளை வசூல் பண்ணிடும். ஸோ அவருடைய படங்கள் ஆவரேஜாக இருந்தாலும் அந்த படங்கள் நல்ல வசூலை கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் நிஜம். இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. ஆனால் ஒன்பதாம் தேதி ஒரு வேளை படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் பத்தாம் தேதி பராசக்தி வந்துடுது, ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ். ஸோ அவங்களும் பெரும்பான்மையான தேட்டர்களை ஆக்குப்பை பண்ணுவாங்க. ஸோ செக ஜனநாயகனுக்கு எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் தேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆனாலும் அதுக்கு கிடைக்கக்கூடிய தேட்டர் பாதியாக குறையும் போது வசூலும் குறையும். ஸோ இது வரைக்கும் தன்னோட ஒவ்வொரு படத்துலையும் தன்னுடைய முந்தைய படத்தோட ரெக்கார்டை உடைச்சிட்டு இருந்த விஜய் இந்த படத்தில் பண்ண முடியாது. அவருடைய கடைசி படத்தில் அந்த ரெக்கார்டு உடைக்க முடியாமல் போயிடும். ஒரு ஆவரேஜ் படமாக இன்றைக்கி நமக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது, அதனால இந்த படம் வசூல் குறையுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஒரு பத்து வருஷம் கழிச்சு, ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த தலைமுறையை பொறுத்த வரைக்கும் விஜயோட கடைசி படம் ஒரு ஆவரேஜான படம். இன்றைக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அன்றைக்கி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் எந்த லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆருடைய கடைசி படம் சரியாக போகலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச வரலாறு. ஸோ அதே மாதிரி விஜயோட கடைசி படம் சரியாக ஓடலை அப்படிங்கிறது நிறுவனம் நினச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு வகையில் கை கொடுத்துருக்கு. விஜய்க்கு இது ஒரு சரிவாக இருக்கலாம். பட் அடுத்து அவர் சினிஃபீல்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறமா இந்த சரிவுகளை பற்றி அவர் யோசிக்க மாட்டார். இன்னமும் சொல்ல போனோம்னா இந்த சரிவை அரசியலுக்கான மிகப்பெரிய மைலேஜாக மாற்றிப்பார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அது அவர் மாற்றவே இல்லைனாலும் அது மைலேஜாக மாறிடும். அதை எதிர்கட்சிகளே, அவரை எதிர்க்கக்கூடியவங்களே அந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் செய்ய அதே ஆளும் சக்திகளை, அதிகார வர்க்கங்களை எதிர்த்து போராடுறாரு அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இரக்க சுவ மனப்பான்மை மக்கள் மத்தியில் அதிகமாகும் அப்படிங்கிறத பற்றி கூட அவங்க யோசிக்கவே இல்லை. ஒரு திரைப்படத்தை அது அதன் போக்கில் விட்டுருந்தா ஒரு கமர்ஷியல் திரைப்படமாக நான் பத்தோட பதினொன்னா காணாமல் போயிருக்கும். இன்றைக்கி ஜனநாயகனை மொத்த இந்தியாவும் பேசுது. இருக்கிற ஆங்கில நாளேடுகள் ஃபுல்லாக அதை பற்றி தான் கவர் பண்ணிகிட்ருக்கு. படம் ஹிட்டு ஃபெயிலியர் அதெல்லாம் தாண்டி ஜனநாயகன் இந்திய சினிமாவில் ஒரு வேறு விதமான, இந்திய அரசியலில் ஒரு வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிச்சயம்தாங்க. ஏன்னா உலகம் சுற்றும் வாலிபன் கதை தெரியும் எல்லாருக்கும். அதை திரும்ப கொண்டு வராங்களோ அப்படிங்கிற அச்சமும் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதா நிச்சயம். ஆனால் அந்த மாதிரியான மாற்றங்கள் வர்றதுக்கு நூறு சதவிகித வாய்ப்புகளும் இருக்குது. வாய்ப்புகளை இவங்களே தான் உருவாக்கி கொடுக்குறாங்க. நாம் என்ன சொல்ல, இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.